வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது ம் ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவுகள்.
ஆமா.
அதுல குறிப்பா அந்த முப்பதாவது ஆடியோ நீங்க அனுப்பியிருந்தது.
ம்.
அதை கேட்டப்போ எனக்கு சில இடங்கள்ல உண்மையிலேயே தலையை சுத்திடுச்சு. குறிப்பா விடுதலை அடையணும்னு ஆசைப்படுறதே ஒரு பெரிய தடைன்னு சொல்ற இடம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான இடம்.
என்னடா இது, ஆன்மீகத்தோட மொத்த நோக்கத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கேன்னு தோணுச்சு. அதை பத்தி இன்னைக்கு ஆழமா அலசுவோம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது ஓஷோவோட மிக ஆழமான சொற்பொழிவுகள்ல ஒண்ணு.
ஆமா.
மேலோட்டமா பாக்குறப்போ ரொம்ப முரண்பாடா தெரியும். ஆனா அதுக்குள்ள பெரிய உண்மைகள் இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் இந்த சொற்பொழிவில் இருக்கிற கடினமான ஆனா முக்கியமான கருத்துக்களை உடைச்சு உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான்.
அருமை.
அஷ்டவக்ரரோட ஞானத்துக்கும் ஓஷோவோட விளக்கத்துக்கும் நடுவுல நாம ஒரு பாலமா இருப்போம்.
சூப்பர். அப்போ முதல் விஷயத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த கதையே ரொம்ப விசித்திரமா இருக்கு.
ம் அஷ்டவக்ரரோட கதை.
ஆமா, அவர் பிறக்கும் போதே எட்டு இடங்கள்ல கோணலா பிறந்தாருங்கிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன? ஓஷோ இதை எப்படி விளக்குகிறார்?
ஓஷோ இந்த கதைய நேரடியான அர்த்தத்துல பார்க்கல. இது ஒரு குறியீடு கதைங்கிறார்.
குறியீடா?
ஆமா, இந்த எட்டுங்கிற எண் பதஞ்சலியோட அஷ்டாங்க யோகத்தை குறிக்குது.
ஓ, யமம் நியமம் அந்த எட்டா?
அதேதான். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஞானத்தை அடைய முயற்சி செய்து போகிற அந்த எட்டு வழிகள்.
ஒரு நிமிஷம். கதைப்படி இது கருவுல இருக்கும்போதே நடக்குது. ஒரு குழந்தை தன் தந்தை வேதத்தை சரியா உச்சரிக்கலன்னு சுட்டி காட்டுறது. இது நம்புற மாதிரியே இல்லையே.
அதுதான் இந்த கதையோட அழகே.
ம்.
குழந்தை சொல்லுது, அப்பா, நீங்க வேதத்தோட வரிகளை சொல்றீங்க, ஆனா அதோட உண்மைய அனுபவிக்கல.
வாவ்.
சத்தியத்தை அனுபவிக்கலாமே தவிர படிக்க முடியாது. நீங்க ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுது.
ஒரு பண்டிதருக்கு, அதுவும் தன் சொந்த மகன் கிட்டேருந்தே இப்படி ஒரு விமர்சனம் வந்தா
ஈகோ பயங்கரமா அடிபட்டிருக்கும்.
நிச்சயமா.
அந்த கோபத்துல ஞானத்தை அடையறதுக்கான அந்த எட்டு வழிகளும் உனக்கு கோணலா போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டார்.
அடடா.
அதனாலதான் உடல் எட்டு இடங்கள்ல வளைஞ்சது. ஆனா இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு.
என்னது?
உடல் வளைஞ்சதே தவிர உள்ள இருந்த ஞானம் வளையல.
ஓகே, இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. அப்போ சாதனா, அதாவது எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியுமே இல்லாம அஷ்டவக்ரர் ஞானம் அடைஞ்சாரா?
ம்ஹும்.
நம்ம காலங்காலமா கேட்கிற பக்தி, தியானம், யோகா இதெல்லாம் அப்போ தேவையில்லையா? ஓஷோவோட கருத்து இதுதானா?
நல்ல கேள்வி. இதுதான் பலருக்கும் வர சந்தேகம். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, சாதனா எதுக்கு செய்றோம்? ஆமா, நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு அடையறதுக்கு. ஆனா உண்மை, அதாவது சத்தியம், அப்படி அடைய வேண்டிய விஷயம் இல்ல.
அப்புறம்?
அது ஏற்கனவே நம்ம இயல்பா நம்ம கூடவே இருக்கு. அதுதான் நம்மளோட உண்மையான சுபாவம்.
இதை விளக்க ஓஷோ ஒரு உவமை சொல்றாரு இல்லையா?
அஷ்டவக்ரர் ஜனக மகாராஜா கிட்ட கேட்டதா?
ஆமா, ரொம்ப ஆழமான உவமை அது.
முற்றம் கோணலா இருக்கிறதுனால ஆகாயம் கோணலாகிடுமா, இல்ல ஒரு பானை வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிறதுனால அதுக்குள்ள இருக்கிற ஆகாயம் வளைஞ்சிடுமான்னு?
மிகச் சரியான உவமை. உடல்ங்கிறது பானை மாதிரி, மனம்ங்கிறது முற்றம் மாதிரி.
சரி.
இது ரெண்டும் கோணலா இருக்கலாம், குறைபாடுகளோட இருக்கலாம். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா அந்த ஆகாயம் மாதிரி.
ம்.
அதுக்கு எந்த வடிவமும் இல்ல, எந்த கோணலும் இல்ல. அது எப்பவும் தூய்மையா முழுமையா இருக்கு. நம்ம பிரச்சனை என்னன்னா, நாம பானைய சரி செய்ய பாக்குறோம், ஆனா உள்ள இருக்கிற ஆகாயத்தை நம்ம கவனிக்கிறதே இல்ல.
அப்போ இந்த சாதனாங்கிறது பானையை சரி செய்யற முயற்சி மாதிரி தானா?
ஒரு வகையில ஆமா. ஆனா ஓஷோ இன்னொரு படி மேல போய் சொல்றாரு.
ஓகே.
கண்ணுல ஒரு சின்ன தூசி விழுந்தா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இமயமலையே தெரியாது.
ஆமா.
இமயமலைய பாக்குறதுக்கு நம்ம எந்த பயிற்சியும் செய்ய தேவையே இல்ல.
ம்.
கண்ணுல இருக்கிற அந்த தூசியை இழுத்தா போதும்.
சரி.
அந்த தூசி தான் நான் அறியாதவன், நான் ஞானத்தை அடையணுங்கிற எண்ணம். அந்த எண்ணம் போனாலே போதும், ஏற்கனவே இருக்கிற உண்மை வெளிப்படுங்கிறது தான் அஷ்டவக்ரரோட செய்தி.
இது இது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
ஹம்.
வாழ்க்கையை அணுகிற விதத்தை பத்தி ஒரு கேள்வி. சுவாமி ராமதீர்த்தர் சொல்ற மாதிரி எல்லாம் நன்மைக்கேன்னு நேர்மறையா பார்க்கறது ஒரு வகை.
ஆமா, ஆத்திகா பார்வை.
இதுக்கு நேர் எதிரா எல்லாமே தொல்லைதான்னு எதிர்மறையா பார்க்கறது இன்னொரு வகை. இந்த ரெண்டு பார்வைகளை பத்தியும் ஓஷோ என்ன சொல்றார்?
ஓஷோ இந்த ரெண்டு பார்வையுமே நிராகரிக்கிறார்.
ரெண்டையுமேவா? எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. குறிப்பா எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்க முடியும்? அது ஒரு நல்ல ஆன்மீகமான மனநிலை தானே.
அதுல இருக்கிற நுட்பமான சிக்கல ஓஷோ சுட்டிக்காட்டுறார்.
என்ன அது?
இறைவா எல்லாம் உன் விருப்பப்படி நடக்கட்டும்னு நாம சொல்லும்போது மறைமுகமா நமக்கும் ஒரு விருப்பம் இருக்குன்னு ஒப்புக்கிறோம்.
ஓ
ஆனா நம்ம விருப்பத்தை விட்டுட்டு உன்னோட விருப்பத்தை ஏத்துக்கிறோம்னு சொல்றோம். இங்க நான், இறைவன்னு ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி.
இந்த பிரிவினைக்கு பேரு தான் துவைத், அதாவது இரண்டன்மை.
ஓ, அப்போ எதிர்மறையா பாக்குறவங்களும் இதே பிரிவினையில தான் இருக்காங்களா? அவங்க நான் விரும்புறது நடக்கல, அதனால எல்லாம் தப்புன்னு சொல்றாங்க. அங்கேயும் நான் இருக்கு.
சரியா புடிச்சிட்டீங்க. ரெண்டு பேருமே தங்களோட விருப்பத்தை வச்சுதான் உலகத்தை அளக்குறாங்க.
ம்.
ஒருத்தர் அது நிறைவேறின உடனே சந்தோஷப்படுறார், இன்னொருத்தர் நிறைவேறாததால கோபப்படுறார். ஓஷோ சொல்ற பார்வை அத்வைத்தம், இரண்டற்ற நிலை.
இரண்டற்ற நிலை.
நாம இறைவன் கிட்ட இருந்து வேற இல்ல, நானே அதுங்கிற நிலை. அப்படி இருக்கும்போதே யார்கிட்ட சந்தோஷப்படுறது, யார்கிட்ட கோபம் படுறது?
அப்படின்னா நாம அதிகமா யோசிக்காம ஒரு குழந்தை இயல்பா செயல்படுற மாதிரி இருக்கணுமா? கோ வித் the ஃப்ளோன்னு சொல்றதுக்கு இது பக்கத்துல வருமா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஓஷோ இத சஹஜ் பாவ், அதாவது இயல்பான நிலைன்னு சொல்றார்.
ஆமா, ஆனா கோ வித் the ஃப்ளோன்னு சொல்லும்போது கூட ஓட்டத்தோட போற ஒரு நான் இருக்கேன்.
சஹஜ்பாவ் இன்னும் ஆழமானது.
எப்படி?
அது ஒரு பூ பூக்குற மாதிரி. அது யாருக்காகவும் பூக்கல, எந்த நோக்கத்துக்காகவும் பூக்கல. பூப்பது அதோட இயல்பு.
சரி.
அது மாதிரி வாழ்க்கையில வர்ற பூக்களையும் சரி முட்களையும் சரி நல்லது கெட்டதுன்னு முத்திர குத்தாம அது அதோட இயல்புல நடக்குதுன்னு பார்த்து வாழ்ந்து கடந்து போறதுதான் அந்த நிலை.
சரி, இந்த புரிதல் நம்மள அடுத்த ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. இதுதான் என்ன ரொம்ப குழப்பின இடமும் கூட.
முமுக்ஷா.
ஆமா, விடுதலை, அதாவது மோட்சம் அடையணுங்கிற ஆசையே முமுக்ஷா ஒரு தடைன்னு ஓஷோ விளக்குகிறார். ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ம்
மோட்சம், விடுதலைங்கிறது தானே ஆன்மீகத்தோட உச்சபட்ச இலக்கு. அந்த ஆசையே தவறுனா அப்புறம் எதுக்கு இந்த முழு பயணமோ?
இதுதான் அஷ்டவக்ர கீதையோட உச்சபட்ச போதனைகள்ல ஒன்று. ஓஷோ இத ஒரு அழகான உவமையோட விளக்குறார்.
சொல்லுங்க.
நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள், பணம், புகழ், அதிகாரம்னு இதெல்லாம் சின்ன சின்ன ஓடைகள் மாதிரி.
சரி.
இந்த ஓடைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எனக்கு மோட்சம் வேணுங்கிற ஒரு பெரிய நதியா மாறுது. இந்த நதி கடலை நோக்கி போகுது. இந்த பயணத்துக்கு பேரு தான் முமுக்ஷா.
நதி கடலை நோக்கி போறது நல்லது தானே? அதுதானே அவரோட இலக்கு.
நல்லதுதான். ஆனா இங்கதான் ஒரு பெரிய நிபந்தனை இருக்கு.
என்ன நிபந்தனை?
கங்கை நதி வங்காள விரிகுடாவோட கலக்கணும்னா அது கடலோட கரையில நின்னு, நான் உன்னோட கலக்க வந்திருக்கேன், ஆனா நான் கங்கையாவே தான் இருப்பேன், என்னோட தனித்தன்மையை இழக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது. அப்படி சொன்னா அது கடலோட கலக்கவே முடியாது. அது கங்கையாவே நின்னுடும்.
அதுதான் விஷயம். அது கடலோட ஒன்னா கலக்கணும்னா நான் கங்கைங்கிற அடையாளத்தை முழுசா கரைச்சு தன்னை இழக்கணும்.
ஓ.
மோக்ஷமும் அப்படிதான். நான் விடுதலை அடையணும்னு நீங்க சொல்ற வரைக்கும் அந்த நான் உயிரோட இருக்கு.
ஆமா.
அந்த நாங்கிற அகங்காரம் இருக்கிற வரைக்கும் நீங்க இன்னும் கட்டுப்பட்டு தான் இருக்கீங்க. ஆசையோட கடைசி மிக நுட்பமான வடிவம்தான் மோட்சத்துக்கான ஆசை.
ஆனா ஓஷோ சொல்றது நடைமுறைக்கு சாத்தியமா? ஆசையே இல்லாம, ஒரு இலக்கே இல்லாம மனுஷனால இயங்க முடியுமா? மோக்ஷாங்கிற ஆசையாவது ஒரு உந்துதலா இருக்குமே.
இதுக்கு ஓஷோ மகாவீரரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு அற்புதமான சம்பவத்தை சொல்றாரு.
ஓகே.
கௌதமருக்கு ஞானம் கிடைக்கல.
அப்படியா?
மத்த சீடர்களுக்கெல்லாம் கிடைச்சிடுச்சு.
என்ன காரணம்?
காரணம் கௌதமருக்குள்ள இருந்த தீராத தவிப்பு. எனக்கே இன்னும் ஞானம் கிடைக்கல, குரு என் கூடவே இருக்காரே, நான் என்ன தப்பு பண்றேங்கிற அந்த தீவிரமான ஆசைதான்.
அடடா, பெரிய மலைகள் எல்லாம் கடந்தவர் ஒரு சின்ன கல் தடுக்கி விழுந்த மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. மகாவீரர் உடலை விட்டு நீத்த அன்னைக்கு ராத்திரி கௌதமர் ரொம்ப உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கார்.
ம்.
அப்போ மத்த சீடர்கள் வந்து சொல்றாங்க, குரு உங்களுக்காக ஒரு செய்தி சொல்லிட்டு போனார்.
என்ன அது?
நீ நதிய கடந்துட்ட, இப்போ எதுக்கு இன்னும் கரைய பிடிச்சுக்கிட்டு நிக்கிறேன்னு உங்களை கேட்க சொன்னார்னு.
அந்த ஒரு வரியா?
ஆமா, அத கேட்ட மாத்திரத்துல கௌதமருக்கு ஞானம் கிடைச்சது. அந்த கடைசி பற்றுதல், அதாவது நான் அடையணுங்கிற அந்த பிடிமானம் அறுந்து விழுந்துடுச்சு.
எப்படி?
குரு இருந்த வரைக்கும் அவர் ஒரு இலக்கா இருந்தார். குரு போன உடனே அந்த இலக்கும் இல்லாம போச்சு. பிடிச்சுக்கிட்டு நிக்க கரை இல்லாதப்போ அவர் கடல்ல விழுந்து கரைஞ்சிட்டார்.
வாவ், இத செரிச்சிக்க கொஞ்ச நேரம் ஆகும் போல. சரி, கடைசி பகுதிக்கு போலாம்.
சரி.
இது ஒரு தனிப்பட்ட கேள்வி. அந்த ஆடியோல ஒருத்தர் தனக்கு வர்ற கனவுகளை பத்தி கேட்கிறார்.
ஆமா, கனவுகள் பத்தி.
சில சமயம் நிர்வாணமா இருக்கிறது போலவும், சன்னியாசம் வாங்கினதுக்கு அப்புறம் சாதாரண உடையில, அதாவது காவி அணியாம இருக்கிறது போலவும் கனவு வருதுன்னு கேட்கிறார். இதுக்கு ஓஷோ சொல்ற உளவியல் ரீதியான விளக்கம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, ஓஷோ இங்க ஆன்மீகத்தை உளவியலோட இணைக்கிறார். அவர் கால் யுங் சொன்ன நிழல் ஆளுமைங்கிற கருத்தை பயன்படுத்துறார்.
நிழல் ஆளுமையா?
ஆமா, நம்ம நனவு மனசுல எதையெல்லாம் நாம அடக்கி வைக்கிறோமோ அது நம்ம கனவுகள்ல ஒரு நிழலா வெளிப்படும். நாம வெளியில எப்படி இருக்கோமோ அதுக்கு நேர் எதிரானதா அந்த நிழல் இருக்கும்.
சரி, அப்போ அந்த நிர்வாண கனவு, அதுக்கு என்ன அர்த்தம்?
நாம சமூகத்துக்காக, நாகரிகத்துக்காக உடைகளை போட்டுக்கிறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா நம்ம ஆழ் மனசுல எந்த கட்டுப்பாடும் இல்லாத சுதந்திரமான ஆதி மனிதனோட ஒரு நினைவு இருக்கு. அந்த நிர்வாண நிலை ஒரு முழுமையான சுதந்திரத்தோட சின்னம்.
ஓகே.
நாம சமூகத்துக்காக அந்த சுதந்திரத்தை அடக்கும்போது அது நம்ம கனவுல நிர்வாணமா வெளிப்படுது. அது நாம இழந்த சுதந்திரத்துக்கான ஆழ்மனசோட ஏக்கம்.
ஓகே, அப்ப சன்னியாசியான பிறகு சாதாரண உடையில கனவு வர்றதுக்கு என்ன காரணம்?
ஒருத்தர் சந்நியாசத்தை விரும்பி ஏத்துக்கிட்டாலும் அவர் விட்டுட்டு வந்த பழைய வாழ்க்கை, பழைய அடையாளங்கள், உறவுகள் இதெல்லாம் முழுசா அழிஞ்சு போகாது.
ம்.
அதோட ஒரு மெல்லிய நிழல் ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். அந்த பழைய வாழ்க்கையோட வெளிப்பாடு தான் அந்த கனவு. இது அந்த பழைய வாழ்க்கையின் மேல இன்னும் ஒரு சின்ன பற்று இருக்குன்னு காட்டுது.
சரி, இதுக்கான தீர்வு என்ன? அந்த நிழலை எதிர்த்து போராடணுமா?
இல்லவே இல்ல. அதுதான் நாம செய்யற பெரிய தப்பு. ஓஷோ சொல்றார், தீர்வு அந்த நிழலை முழுசா ஏத்துக்கிறது தான்.
ஏத்துக்கிறதா?
ஆமா, அதை எதிரியா பார்க்காம அதுவும் நம்மளோட ஒரு பகுதிதான்னு புரிஞ்சுக்கிறது. இதுக்கு மூல காரணம் நான்ங்கிற அகங்காரம் தான். அதாவது கர்த்திருவ பாவம்.
நான் இதை செய்கிறேன் என்ற எண்ணம்.
சரியா சொன்னீங்க. நான் சந்நியாசத்தை தேர்ந்தெடுத்தேன்னு ஒருத்தர் நினைக்கும்போது அவர் நிராகரித்த உலக வாழ்க்கையோட நிழல் உருவாகுது.
அப்போ அந்த நான்கிற எண்ணத்தை எப்படி கரைக்கிறது?
அந்த கர்த்திருவ பாவவை விட்டுட்டு சந்நியாசத்தை இறைவன் கருணையால கொடுத்த ஒரு பிரசாதம்னு பார்க்கணும்.
ஓ.
இல்ல இருக்கும்போது கனவுகளே வராது. ஏன்னா சாட்சி நிலையில தேர்வு, நிராகரிப்புன்னு எதுவுமே இல்ல. அங்கேயே நிழல் உருவாக வாய்ப்பே இல்ல.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நான் எடுத்துக்கிறது என்னன்னா, உண்மைங்கிறது நம்ம தேடி போய் அடையிற ஒரு விஷயம் இல்ல, அது நம்மளோட இயல்பான நிலை.
சரி.
நேர்மறை எதிர்மறைன்னு ரெண்டு பக்கமும் சாயாம வாழ்க்கையை அது இருக்கிற மாதிரி ஏத்துக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம்.
ம்.
கடைசியா, மோக்ஷங்கிற உன்னதமான ஆசையே கூட ஒரு தலைதான். நம்ம மனசோட இருண்ட பக்கங்களான நிழல்களை எதிர்த்து போராடாம அதை அன்போட ஏத்துக்கிறது மூலமா தான் நம்ம முழுமையடைய முடியும்.
மிக அருமையா தொகுத்து சொல்லிட்டீங்க. ஓஷோவின் இந்த சொற்பொழிவு அஷ்டவக்ரரோட நேரடியான சமரசமற்ற போதனைகளை நமக்கு தெளிவா காட்டுது.
ஆமா.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஓஷோ திரும்ப திரும்ப சொல்ற அந்த உவமைதான். உண்மை ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கு. இமயமலையே கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கு.
ஆனா கண்ணுல விழுந்த ஒரு சின்ன தூசி அதை பார்க்க விடாம மறைக்குது.
ஆமா.
அப்படியானால் உங்கள் பார்வையை மறைக்கும் அந்த சின்னஞ்சிறு தூசி எதுவாக இருக்கும் என்று சிந்தித்துப் பாருங்கள்.
உம்.
அது ஒரு சிறிய அனுமானமாகவோ, ஒரு ஆழமான நம்பிக்கையாகவோ, அல்லது விட முடியாத ஒரு ஆசையாகவோ இருக்கலாம். அதை கண்டுபிடிப்பதுதான் உண்மையான பயணம். அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.